அனைவருக்கும் வணக்கம். என்னை வழிநடத்தும் குருமார்கள் ஆசையுடன் பிரபஞ்ச சக்தியாய் இருக்கும் ஞான வேங்கியம்மன் சமேத ஆதி பரமேஸ்வரர் அருளோடு இன்று நாம் அறிந்து கொள்வது திருவிளக்கு பூஜையின் சிறப்புகள். ஒரு விளக்கு வழிபடுறதுன்றதே சுற்றுப்புறத்தில் இருக்கிற இருளை அகற்றுவதோட நம்ம மனதுக்குள்ள இருக்கிற இருளையும் அகற்றுகிறது. ஜோதிக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. அது சத்தியத்தோட சொரூபமாக பார்க்கப்படுது. நம்ம என்னதான் அந்த ஜோதியை கீழ்ப்பக்கமாக திருப்பி பிடிச்சாலும் அதோட நோக்கம் மேல் பக்கமாக தான் அதோட சுடர் விட்டு எரியும். அதுபோல் நம்ம மனதில் எந்த சிந்தனைகளும் இல்லாமல் நிர்மலமான மனதோட அந்த விளக்கு பூஜையை நம்ம செய்யணும். இந்த விளக்கு பூஜை எங்கேருந்து முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, சித்தர்கள் மகான்கள்லாம் ஹோமங்களை நடத்தி நமக்கு வாழ்க்கையில் நல்லதுகளை செய்ய துணை புரிஞ்சிருப்பாங்க. அதனோட வெளிப்பாடாக தான் இப்போது திருவிளக்கு பூஜைகள் அம்பாள் சன்னதியில் நடத்தப்படுறதா இருக்குது. இப்படி இந்த திருவிளக்கு பூஜையை நம்ம ஸ்ரத்தையோட கடைப்பிடிச்சா அதோட பலன்களும் அதிக அபரிவிதமானதாக ஹோமங்களை காட்டிலும் பெரியதாக இருக்கும்னு ஐதீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. விளக்கு பூஜைக்கும் மகாபலி சக்கரவர்த்திக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. முன் ஜென்மத்தில் ஒரு ஆலயத்தில் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்க சமயத்தில் ஒரு எலி வந்து அந்த விளக்குல இருக்கிற நெய்யை சாப்பிட்ணுன்றதுக்காக அந்த விளக்குல எகிரி குதிச்சு உட்காந்தப்ப என்ன பண்ணிடுச்சுன்னா, அந்த நெய்யை சாப்பிட்றதுக்கு பதிலாக தன்னறியாமல் அந்த அணையக்கூடிய ஜோதியை தீச்சுடரை தூண்டி விட்டதால அந்த அந்த ஜோதி அந்த ஆலயத்துள்ள பிரவேசிச்சதுனால அந்த எலி தான் அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியா அவதாரம் எடுக்கிறதுக்கு துணை புரிஞ்சது. மகாபலி சக்கரவர்த்தி பெருமாளோட வாமன அவதாரம் எடுக்கிறதுக்காக இந்த சம்பவங்கள் நடைபெற்றது. இப்படி ஒரு ஜோதியை நம்ம தூண்டி விட்டதுக்கே இவ்வளோ பலாபலன்னா அந்த திருவிளக்கு பூஜையை நம்ம செய்கிறப்ப நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ உன்னதமான பலன்களை கிடைக்கும்னு பார்க்கலாம். நம்ம கொண்டு வர விளக்குல எட்டு இடங்கள்ல பொட்டு வைக்க சொல்லி ஐதீகத்தில் இருக்கு. அந்த எட்டு இடங்கள் எதெல்லாம் குறிக்குதுன்னா, பஞ்சபூதமும் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், அப்புறம் இறைவன் இறைவியா இருக்கிற ஞான வேங்கியம்மனும் ஆதி பரமேஸ்வரரையும் குறிக்குது. அப்புறம் நமக்குள்ள இருக்க ஆத்மஸ்வரூபமாக இருக்கிற இறைவனையும் அந்த எட்டாவது பொட்டா குறிக்கப்படுது. இந்த எட்டு பொருட்கள் வைத்து பொட்டுக்களை வைத்து அந்த தீபத்தை அந்த விளக்கை நம்ம அழகுபடுத்தணும், மஞ்சள், சந்தனம், குங்குமம் கொண்டு. இந்த திருவிளக்குல நம்ம அந்த அம்பால என்ன மாதிரியெல்லாம் போற்றிருக்காங்கன்றதையும் பார்க்கலாம். திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதிமணி விளக்கே வசீகர கிரீடங்கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன் முத்து கொண்டை கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன் சௌரி முடி கண்டேன் தழைமடல் சூழக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கோவை கனிவாயும் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், கைவளையல் கலகலவென கனையாழ மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகத்தவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், மங்கள நாயகியே மனங்குளிர மகிழ்ந்தேன், அடியால் என் அன்னையே அருந்துணையே அருகிருந்து தாருமம்மா, வந்த வினைகளை அகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா, தாயாகும் உந்தன் தாளடியில் சரணம் என்றேன், மாதேவியே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்னு அம்பால சிறப்பிக்கிறாங்க. இப்படி அம்பால சிறப்பிச்சு நம்ம என்ன வேண்டுறோம் அம்பாள்கிட்ட? நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல் அறிவு, பிறவியில்லா நிலை, இப்படி அனைத்தும் நம்ம ஞான வேங்கியம்மனை வேண்டி இந்த திருவிளக்கு பூஜையில உங்க முன்னாடி இருக்கிற திருவிளக்குல அம்பாலே எழுந்தருளிருக்கிறான்னு, அம்பாள் எழுந்தருளிருக்கிறான்னு நம்ம நினைச்சுண்டு நம்ம கையால் அம்பாளுக்கு நூற்றி எட்டு போற்றி அர்ச்சனை செய்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவோம். இத்தகைய சிறப்புமிக்க திருவிளக்கு பூஜை மங்களகரமான தை மாதம் பத்தொம்போதாம் தேதி, அதாவது இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் திருவிளக்கு பூஜை ஆலயத்துள்ள நடைபெற உள்ளன. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வாழ்வில் குருவருளும் திருவருளும் பெறுவீர்களாக. நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.